ஸ்ரீரங்கம் அடிமனை பிரச்சனை தமிழக அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும். திருச்சியில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநகர மாவட்ட மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கம்யூனிஸ்ட் கட்சியின் திருச்சி மாநகர மாவட்டத்தின் இரண்டு நாள் மாநாடு இன்று காலை திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகிலுள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன் கொடியேற்றி துவக்கி வைத்தார். மாவட்ட குழு உறுப்பினர் திராவிடமணி தியாகிகள் நினைவஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மாநாட்டு வரவேற்பு குழு செயலாளர் சிஐடியு மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட துணை செயலாளர் செல்வகுமார் அஞ்சலி தீர்மானம் முன்மொழிந்தார். மாநாட்டு தொடவுகரை மாநில செயற்குழு உறுப்பினர் பத்மாவதி வழங்கினார். அரசியலமைப்பு விளக்க உரையை மாநில துணைச் செயலாளர் பெரியசாமி வழங்கினார். இந்த மாநாட்டில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முதல் நாள் மாநாட்டில் மாநகரத்தில் ஏற்படும் போக்குவரத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக திருச்சி ஜங்ஷன் ரயில்வே மேம்பாலம், மெயின் காட்கேட் பகுதியில் உள்ள மாரிஸ் மேம்பாலம் ஆகியவற்றை உடனடியாக பணிகளை முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்க வேண்டும். ஸ்ரீரங்கம் பகுதி உள்ள அடிமனை பிரச்சினை தீர்வு காணப்பட வேண்டும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக திருச்சி உறையூர் பகுதியிலிருந்து மேற்கு மாவட்டம் சார்பில் கொடி பேரணியும், திருச்சி மாவட்டம் சோம்பரசன்பேட்டையிலிருந்து தியாக ஜோதியும் பேரணியாக மாநாட்டு மண்டபத்திற்கு வந்தடைந்தது.
வியாபாரிகள் கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மருத்துவமனை சிற்றம்பலம், டாக்டர் சிற்றம்பலம்.
கொடிகள் அப்படின்னா ஏராளமான கொடிகள் இருக்கு. அநேகமா எங்க தோழர் பெரியசாமி பேசலாம்.
கொடியை ஏற்றி வைத்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற.